கிருஷ்ணகிரி நகர திமுக சார்பில் குளிர்ந்த நீர் மற்றும் மோர் பந்தல் அமைத்து வழங்கும் நிகழ்ச்சியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய நகரமன்ற தலைவர். பட்டாசு துகள்கள் விழாமல் இருக்க பொதுமக்களுக்கு வழங்கும் மோரை தன் புடவையால் மூடி பாதுகாத்த கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர். கிருஷ்ணகிரி நகர திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களுக்கு குளிர்ந்த நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளர் நவாப் தலைமை வகித்தார். நகரமன்ற தலைவர் பரிதா நவாப், துணை தலைவர் சாவித்திரி கடலரசு மூர்த்தி, டேம் வெங்கடேசன், அஸ்லாம், ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் ஜான் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதியழகன் பங்கேற்று நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்ந்த நீர்மோர் பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். மாவட்ட செயலாளரை வரவேற்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியில் திமுகவினர் வானவெடி பட்டாசுகள் வைத்து பட்டாசு துகள்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மோரில் வழங்காமல் இருக்க நகரமன்ற தலைவர் பரிதாநவாப் தன்னுடைய புடவையால் மோர் பாத்திரங்களை மூடி பாதுகாத்தார். இதேபோன்று பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தண்ணீர் பழங்கள் வழங்கி முடிந்தவுடன் பொதுமக்களின் வீசி சென்ற பேப்பர் டம்ளர்களை பரிதாநவாப் தானே முன்வந்து அதனை சேகரித்து அந்த இடத்தை சுத்தம் செய்தார். இதை பார்த்த மற்ற நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் திமுகவை சேர்ந்த பெண்களுக்கும் தாங்களும் முன்வந்து குப்பைகளை அள்ளி அந்த இடத்தை சுத்தப்படுத்தியது பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. செய்தியாளர் மேகராஜ்.